அழகான விஷயம் சொல்லட்டுமா? கொஞ்ச நேரம் தங்கி இருந்து பறந்து செல்லக்கூடிய பறவைகளை தாங்கக்கூடிய மரங்களுக்கு தெரியும் அன்பினுடைய வலிமை என்னன்னு. கரெக்டு தானே? அப்போ இன்னொன்று என்ன படிச்சேன்னா, அச்சோ ஞாபகம் வர மாட்டேங்குதே, யோசிச்சு சொல்கிறேன். முகங்களை கண்டு அன்பு செலுத்த வேண்டாம். ஏன்னா முகத்தினுடைய அழகு மாறக்கூடியது. நம்ம அவங்களுடைய மனசை ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த அன்பு நிலையாக இருக்கும். சரிதானே? அதே போல் காலங்கள் நமக்காக என்றைக்குமே காத்திருக்காது, போய்கிட்டே இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய கடமையை அப்பப்போ செய்து முடிக்கலை அப்படின்னா காலம் நமக்காக காத்திருக்காது. ஆனால் நம்ம நேசிக்கக்கூடிய உறவுகள், இதயங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அதுவும் மாற்ற முடியாது. சரியா? இதெல்லாம் நான் படித்ததில் பிடிச்சது சரின்னு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். டாடா.